ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
மைத்ரி மூவி மேக்கர்ஸின் தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதனின் டியூட் ரன்னிங் சக்சஸ்ஃபுல்லி.
இப்போ வெளிநாடு செல்லணும் அப்படின்னா அவர்களுடைய ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
இப்போ வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் சில லக்னங்களுக்கு வந்து தானா வந்து கையில கொண்டு கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. கன்னியா லக்னம் யாருக்கு அக்ஷய லக்னம் போகுதோ அந்த லக்னம் எப்ப ஆரம்பிக்குதுன்னு பாத்தீங்கன்னா வெளிநாட்டு யோகத்தை அவங்களுக்கு கொடுத்துரும். கடக லக்னம் ஒருத்தங்களுக்கு போகுதுன்னு பாத்தீங்கன்னா வெளிநாடு போகலாம். வெளிநாடு போவதற்குண்டான பாக்கியம் கை மேல வந்து கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா? வேலையை இங்க அவர் தேடின்னு இருப்பாரு, ஆனா ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படிங்கிறது வரும். அந்த லக்ன நட்சத்திர புள்ளி நல்லா இல்ல, பிரச்சனைக்குரிய பாவகங்கள்ல இருந்ததுன்னா அந்த வெளிநாட்டு யோகம் கையில வந்தாலுமே இல்ல நான் போகல, நான் இங்கேயே இருந்துக்கிறேன், குடும்பத்தை விட்டு போக முடியாது, நான் ஒரு குழந்தை அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கும். அங்க போனா கஷ்டப்படணும், சங்கடப்படணும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா பத்தாம் அதிபதி ஏழுல இருக்கும்போது அந்த தனுசு லக்னம் யாருக்கு போகுதோ பத்தாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய புத பகவான் ஏழில் அமர்ந்திருக்கும் போது என்ன பண்ணணும்னா போகனாலுமே கஷ்டப்பட்டு நோய்வாய்ப்பட்டுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஏதாட்டி பிரச்சனையாகி திரும்புவாங்க. இவங்க வெளிநாடு போகும்போது கொஞ்சம் கவனமாக போகணும். என்னங்க இப்படி சொல்றீங்க, நாங்க வெளிநாட்டுல தான் இருக்கோம். அந்த போன அந்த வருமானம் சொல்லக்கூடியது உங்களுக்கு கையில நிலைக்குமான நிலைக்காது. அங்க போயிட்டு ஒரு பேரும் புகழும் வாங்கிருவோம், சம்பாத்தியம் பண்ணிடலாம், நம்ம கோடி கட்டி வாழலாம்னு ஒரு எண்ணம் இருக்கும் பாத்தீங்களா, அது எதுவுமே செல்லுபடி ஆகாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு தாவுறது, ஒரு கண்டம் விட்டு ஒரு கண்டம் யார் தாவுனாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் மட்டும்தான். அந்த ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிறது சிறப்பு. வெளிநாட்டுக்கு போகக்கூடிய நண்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, எனக்கு வந்து இந்த கேதுன்னு சொல்லக்கூடிய கிரகம் பன்னெண்டுல இருந்ததுன்னா உங்களுடைய படிப்பு உள்ளூர்ல கிடையாது, வெளியூர்ல. நீங்க தாராளமாக அந்த குழந்தைய வெளிநாட்டுல படிக்க வைக்கலாம். இப்போ ஸ்லோகம்னு பாத்தீங்கன்னா ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாக்கிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவ உபாஸ்மகே. அந்த ஸ்லோகத்தை ரிங்டோனா கூட நீங்க வச்சு கொடுங்க.
ibc bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு ALP astrologer Uma Venkat இருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய கேள்விகளை ஜாதகம் ரிலேட்டடா நம்ம கேட்டுக்கலாம். அம்மா வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்கம்மா?
ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
இப்போ நம்ம வீடு மனை அப்படிங்கிறது பெரும் கனவு மாதிரி நிறைய பேருக்கு வந்து வெளிநாடு போகணும், வெளிநாட்டுல வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான கனவுகள்லாம் இருக்கும். படி படிக்கிற படிப்புக்கு வெளிநாட்டுல போய் வேலை செய்தால் வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது அடுத்த கட்டத்துக்கு உயரும் அப்படிங்கிறது பலருடைய கனவா இருக்கு. இப்போ வெளிநாடு செல்லணும் அப்படின்னா அவர்களுடைய ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
இப்போ வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் சில லக்னங்களுக்கு வந்து தானா வந்து கையில கொண்டு கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதை பயன்படுத்துவதும் பயன்படுத்தாமல் இருப்பதும் அவங்களுடைய லக்னம் அனுசரித்தேன்னு சொல்லலாம். கன்னியா லக்னம் யாருக்கு அக்ஷய லக்னம் போகுதோ அந்த லக்னம் எப்ப ஆரம்பிக்குதுன்னு பாத்தீங்கன்னா வெளிநாட்டு யோகத்தை அவங்களுக்கு கொடுத்துரும். வெளிநாட்டு வருமானம் இந்த ஜாதகர் அந்த பத்து வருஷத்துல கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குமானா யோகம் இருக்கும். அந்த கடல் கடந்து போடுறது. இப்ப வெளிநாடு அப்படின்னா வெளியூர் கூட அவங்க போகலாம். வெளிநாடுங்கிறது வேற, வெளியூர் அப்படிங்கிறது வேற. இவங்க வந்து உதாரணமா பாத்தீங்கன்னா சென்னையில இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பெங்களூர்ல வேலை வந்திருக்கும். போகலாமானா போகலாம். ஏன்னா ஆரம்ப காலகட்டம் மிக தூரத்துல அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்காது. பக்கத்துல தலைநகரங்களில் அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்கும். அவங்களுக்கு அந்த யோகம்ங்கிறது இருக்கும். சரி, இந்த கன்னியா லக்னம் மட்டும்தானா அப்படிங்கிறது கிடையாது. இப்ப கடக லக்னம் ஒருத்தங்களுக்கு போகுதுன்னு பாத்தீங்கன்னா வெளிநாடு போகலாம். வெளிநாடு போவதற்குண்டான பாக்கியம் கை மேல வந்து கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா? வேலையை இங்க அவர் தேடின்னு இருப்பாரு, ஆனா ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படிங்கிறது வரும். எனக்கு அதுல விருப்பம் இல்லை, நான் போகிறதுக்கு இஷ்டம் இல்லை, அதனால நான் போமாட்டேன் அப்படிங்கிறத அந்த ஜாதகர் அதை தடுத்து கொள்வார். சில கிரகங்கள் நாங்க பார்த்திருக்கோம். சில ஜாதகங்கள்ல கிரக அமைப்பு நல்லா இருந்ததுன்னா அந்த பயனை அவங்க ஏற்படுத்திப்பாங்க, லாபமாக மாத்திப்பாங்க. அந்த லக்ன நட்சத்திர புள்ளி நல்லா இல்ல, பிரச்சனைக்குரிய பாவகங்கள்ல இருந்ததுன்னா அந்த வெளிநாட்டு யோகம் கையில வந்தாலுமே இல்ல நான் போகல, நான் இங்கேயே இருந்துக்கிறேன், குடும்பத்தை விட்டு போக முடியாது, நான் ஒரு குழந்தை அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கும். இதே மாதிரி இந்த லக்னம் கிடையாது, கும்ப லக்னத்துக்கும் அதே மாதிரிதான் வெளிநாட்டு பாக்கியம் அப்படிங்கிறது கொடுக்கும். வருமானம் உங்களுக்கு உள்ளூர்ல கிடையாதுங்க, வெளிநாடு சம்பந்தப்பட்ட இடங்கள்ல அப்படிங்கிறத அவங்களுக்கு சொல்லலாம்.
நிச்சயமா. இப்போ வெளிநாடு போயிட்டு சில நேரத்துல சில சிக்கல்கள்ல வந்து மாட்டுறவங்க எல்லாம் இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம முன்னோந்தாகவே இது கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி சிக்கல்கள்ல நம்ம வந்து போய் மாட்ட வேண்டிய தேவை இல்லையா? அந்த மாதிரியாக சில இரு இருக்கிற மாதிரியான லக்னங்கள் அல்லது அமைப்புகள் அப்படின்னு சொன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? ஏன்னா அவங்களுக்கு இது கொஞ்சம் கொஞ்சம் வர முன்னதுக்கு அவங்களுக்கு பிரச்சனையில இருந்து அவங்களை பாதுகாத்து கொள்றதுக்காக இருக்கும்.
கண்டிப்பாக இந்த தனுசு லக்னம் யாருக்கு போகுதோ அக்ஷய லக்னம் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாடு பாக்கியம்ங்கிறது இருக்கும். இருந்தாலுமே அந்த மனம் அப்படிங்கிறது அங்கே ஒப்பாது அவங்களுக்கு. அங்கே போனால் கஷ்டப்படணும், சங்கடப்படணும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா பத்தாம் அதிபதி ஏழுல இருக்கும்போது தான் அந்த தனுசு லக்னம் யாருக்கு போகுதோ பத்தாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய புத பகவான் ஏழில் அமர்ந்திருக்கும் போது என்ன பண்ணும்னா வெளிநாட்டு யோகத்தை தானே கெடுத்துக்கும். அங்கே போயிட்டு திரும்பி வரக்கூடியவங்க இருப்பாங்க. போகனாலுமே கஷ்டப்பட்டு நோய்வாய்ப்பட்டுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி எதாட்டி பிரச்சனையாகி திரும்புவாங்க. இவங்க வெளிநாடு போகும்போது கொஞ்சம் கவனமாக போகணும். எனக்கு அக்ஷய லக்னம் தனுசு லக்னமாக யாருக்கு போகுது, நான் வெளிநாடு சார்ந்த முயற்சிகள் பண்றேன், புத பகவான், ஏன்னா பத்தாம் அதிபதி புக புத பகவான் உங்க ஜாதகத்துல எங்க இருக்கிறாங்க, நான் நண்பர்கள் பேச்சை கேட்டு போறேன், புதன் பகவான் உதாரணமாக ஏழாம் இடத்துல இருக்கிறாரு, ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி போறேன். ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி போகும்போது கொஞ்சம் கவனமாக போகணும். ஏன்னா அவங்களுக்கு அது இஷ்டப்பட்டது, வருமானம் தரக்கூடியதாக அமைப்பாக இருக்கும். உங்களுக்கு அந்த அமைப்புங்கிறது கிடையாது. இல்லைன்னா இந்த பத்தாம் அதிபதி அஞ்சுல உட்கார்ந்துருக்கிறாங்க உதாரணமாக, வெளிநாடு எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஒருத்தங்களுடைய ஒரு சின்ன ஆசைன்னு சொல்லுவோம்ல, பேராசை, ஆசையின் அந்த ஆசையின் காரணமாக தான் அந்த வெளிநாடு போகக்கூடிய ஒரு யோகம் இந்த ஜாதகருக்கு. அது நீடித்து இருக்குமானா கண்டிப்பாக நீடித்துங்கிறது இருக்காது. பலன் கொடுக்குமானா பலன் கொடுக்காது. என்னங்க இப்படி சொல்றீங்க, நாங்க வெளிநாட்டுல தான் இருக்கோம். அந்த போன அந்த வருமானம் சொல்லக்கூடியது உங்களுக்கு கையில நிலைக்குமானா நிலைக்காது. அங்க போயிட்டு ஒரு பேரும் புகழும் வாங்கிருவோம், சம்பாத்தியம் பண்ணிடலாம், நம்ம கோடி கட்டி வாழலாம்னு ஒரு எண்ணம் இருக்கும் பாத்தீங்களா, அது எதுவுமே செல்லுபடி ஆகாது அப்படிங்கிறது தான் உண்மை.
நிச்சயமா. இதே போல வெளிநாடு போறதுக்கான சில பிரார்த்தனைகளையும் வந்து நிறைய பேர் வைப்பாங்க. இப்போ ஐடிலலாம் ஒர்க் பண்ண போறாங்கன்னா வெளிநாடு போகணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள்ல வந்து அவங்க அப்ளை அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து என்ன மாதிரியான பிரார்த்தனைகளை பண்ணலாம், வீட்டுல என்ன மாதிரியான பரிகாரங்களை செய்யலாம்?
வீட்ல கரெக்ட். நீங்க வீட்ல கேட்டீங்கன்னா, நம்ம எப்போதுமே இந்த நம்ம ஒரு ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு தாவுறது. ஒரு இட ஒரு கண்டம் விட்டு ஒரு கண்டம் யார் தாவுனாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆஞ்சநேயர் மட்டும்தான். அந்த ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிறது சிறப்பு. வெளிநாட்டுக்கு போகக்கூடிய நண்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய லக்னம், உங்களுடைய ராசி, எனக்கு இந்த தசாபுக்தி, இந்த சுவாமி தான் கும்பிடுவேன். பொதுவாக நீங்க வணங்கக்கூடிய தெய்வம் யாருன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு மட்டுமே. ஏன்னா அவர்தான் நினைத்த மாத்திரத்தில் ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துல த போயிட்டு வரக்கூடிய ஒரு தன்மை அந்த சிரஞ்சீவிக்கு மட்டுமே. இன்றளவிலும் வாழக்கூடிய ஒரு தெய்வம் அப்படிங்கிறது யாருன்னா ஆஞ்சநேயர். அப்ப அவருடைய வழிபாடுங்கிறது சிறப்பு. கோவில்ல போட்டு ஆ கோவில்ல போயிட்டு ஆஞ்சநேயருக்கு வெற்றலை மாலை, அந்த நம்ம அவருக்கு பிடித்தது பார்த்தீங்கன்னா வெண்ணெய். அதே மாதிரி செந்தூரம் சாத்துறது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. சீதா பிராட்டி என்ன பண்ணாங்கன்னா, ஒரு நாள் நெத்தியில செந்தூரம் அப்படிங்கிறது வச்சாராம். ஆஞ்சநேயர் பார்த்துட்டே இருந்தாராம். என்னம்மா நீ நெத்தியில செந்தூரம் வைக்கிறியே, என்னுடைய கணவர் நீண்ட நாள் வாழ்விற்காக நான் செந்தூரம் வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாராம். உடனே ஆஞ்சநேயர் போயிட்டு உடம்பு ஃபுல்லா செந்தூரத்தை வந்து எடுத்துட்டு வந்தாராம். நீ ஏன் உடம்பு ஃபுல்லா பூசின? என்னுடைய பகவான் நீண்ட நாள் இன்னும் அதை விட வாழணுங்கிறதுக்காக செந்தூரத்தை என் உடம்பு ஃபுல்லா நான் செ-, வே-, சார்த்திண்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்களாம். அப்போ நம்மளுடைய விருப்பப்பட்ட ஒரு செயல் நடக்கிறதுக்காக, என்னுடைய வேண்டுதல் பலிப்பதற்காக ஆஞ்சநேயருக்கு செந்தூரம் சார்த்துதல் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். இதை நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. ஆனா நிறைய பேர் அதை கேட்டுட்டு அப்படியே இட்டிருப்பீங்க. செஞ்சு பாருங்க, அவ்வளோ ஒரு மகத்துவம்ங்கிறது இருக்கு. வெண்ணெய் காப்புன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ வெண்ணெய் சார்த்த முடியுமான்னு தெரியாது. ஒரு துண்டு வெண்ணெயாட்டி ஆஞ்சநேயருக்கு வாங்கி சன்னதியில கொடுப்பது அப்படிங்கிறது நல்லா இருக்கும். சிலர் வெத்தலை மாலை போடுவாங்க, பண்ணலாம். வீட்டுல என்ன பரிகாரம்னு கேட்டீங்க. நம்ம ஆஞ்சநேயரை பார்த்தீங்கன்னா எங்க இருந்தாலும் அந்த ஸ்ரீராம ஜெயம்ங்கிற ஒரு வார்த்தையை சொன்னாலே ஆஞ்சநேயர் வந்து இங்க வந்து உட்காந்துருவாராம். அந்த ராம நாம மகிமையை நீங்க யாரு எந்த இடத்துல உச்சரித்தாலும் இருந்து கேட்கக்கூடிய ஒரு தன்மை அந்த ராம பகவானுக்கு உண்டு, அந்த ஆஞ்சநேயர் பகவானுக்கு உண்டுன்னு சொல்லலாம். அப்ப அந்த ஆஞ்சநேயருக்கு வீட்டுல ஒரு நாமம், ஸ்ரீராமருடைய மந்திரங்களை சொல்லி அதை கேசரி வைத்து வழிபாடு பண்ணுவது அப்படிங்கிறது சிறப்பு. வீட்டுல என்ன வழிபாடு பண்ணணும்னா வீட்டுல ஆஞ்சநேயருக்காக கேசரி வழி வச்சு நைவேத்தியம் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வெளிநாட்டு யோகத்தை கொடுப்பாரு. அங்க போய் என் கணவர் நிம்மதி இல்லாம இருக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்கன்னு யார் நினைத்தாலுமே ஆஞ்சநேயரை கெட்டியா பிடிச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு துன்பத்திலிருந்து ஒரு மாற்றம், ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து சீதா பிராட்டியை அந்த ஒரு நல்ல ஒரு சூழ்நிலைக்காக கொண்டு வந்தது ஆஞ்சநேயர் மட்டும்தான். அவரை வழிபாடு செய்யுங்கள், கண்டிப்பாக மாற்றம்ங்கிறது இருக்கும்.
நிச்சயமா. இப்போ நீங்க வந்து ம வீடு வாங்குறதுக்கெல்லாம் செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரையில பண்ணுங்க அப்படின்னு சொன்னீங்க. அதே போல இந்த ஆஞ்சநேயர் வழிபாடு வெளிநாடுகள்ல பிரச்சனை இல்லாம இல்ல வெளிநாட்டு பயணம் சரியாக இருக்கணும்னா எந்த கிழமையில எந்த ஹோரையில நம்ம பண்ணணும்?
ஆ எப்போதுமே இந்த ஆஞ்சநேயருக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மூல நட்சத்திரம் அன்னைக்கு தான் பண்ணணும். மாசத்துல வரக்கூடிய மூல நட்சத்திரம் அன்னைக்கு இந்த ஆஞ்சநேயர் வழிபாடுங்கிறது பண்ணுங்க. அது நல்லாயிருக்கும். காலம்பர்லேருந்து சாயந்தரம் வரைக்கும் எந்த நேரம் அப்படிங்கிறது கூட எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த நேரம் அப்படிங்கிறதும் இந்த கிழமை அப்படிங்கிறதும் அவங்கவுங்க மனசு. எனக்கு வந்து மூல நட்சத்திரம் ஞாபகம் இல்லைன்னா ரிமைண்டர்ல போட்டு வச்சுக்கணும் ஃபோனில். அதை போட்டு வச்சுக்கணும். கண்டிப்பாக உங்களுக்கு முடிந்தால் காலையோ இல்லைன்னா மாலையோ கண்டிப்பாக செய்வதுங்கிறது சிறப்பு. எப்போதுமே ஒரு
ஆனா இப்ப மாசத்துல ஒரு நாள் தானே அப்ப அந்த வழிபாட நம்ம பண்ண முடியும்.
கண்டிப்பாக அதை சொல்ல வந்தேன். திங்கக்கிழமை அப்படிங்கிறது அடுத்தது போகலாம். மேக்சிமம் எல்லாரும் ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது போயிட்டு வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது அப்படிங்கிறது. எந்த கோவில் வழிபாடு செய்யும் போதும் ஒரு பரிகாரமாக செய்யும் போது திங்கக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. திங்கக்கிழமையில செய்யும் போது அந்த மதி நிறைந்த நன்னாள்னு சொல்லுவாங்க அல்லவா, நமக்கு ஒரு வெளிச்சத்தை நமக்கு ஒரு பிரகாசத்தை காட்டக்கூடிய ஒரு தன்மை அந்த கிழமைக்கு உண்டு. அந்த நாளை நீங்க எடுத்து பண்ணலாம்.
இப்போ நம்ம வேலை சார்ந்து வெளிநாட்டு பயணங்கள் பத்தி கேட்டிருந்தோம். அதே போல வந்து கல்வி சார்ந்து மேல் படிப்புக்காக வெளிநாடு செல்ற குழந்தைங்கள்லாம் இருப்பாங்களா? எந்த மாதிரியான லக்ன அமைப்புகள்ல இருக்கிறவங்களுக்கு வந்து அது ரொம்பவே வந்து சாத்தியமாக இருக்கும்?
தனுசு லக்னம். தனுசு லக்னம் எப்போ ஒருத்தங்களுக்கு அக்ஷய லக்னம் ஆரம்பிக்குதுன்னு பார்த்துக்கோங்களேன். அப்ப வந்து இந்த குழந்தைகள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா மெடிசனுக்காக வெளிநாட்டுக்கு போய் படிக்கக்கூடிய ஒரு யோகம்ங்கிறது அவங்களுக்கு இருக்கும். அந்த நாலு வருஷம் ஐந்து வருட காலம்ங்கிறது அவங்களுக்கு அந்த மருத்துவ கல்விங்கிறது ரொம்ப அருமையா இருக்கும். இந்த விருச்சிக லக்னமும் அதே இது மாதிரி தான். ஏன்னா இவங்களுக்கு குழந்தைகளை விட்டு கொஞ்சம் தனிமையில இருக்கணும், பிரிஞ்சு இருக்கணும், அதனால கஷ்டப்படணுங்கிறது ஒரு தன்மை இந்த தனுசு லக்னக்காரங்களுக்கு. விருச்சிக லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா மருத்துவத்துக்காக இல்லைன்னா ஐடி சம்மந்தப்பட்டது இல்லைன்னா செகண்டரி ஒரு டிகிரி படிக்கிறேன்னு சொல்லிட்டு வெளிநாட்டு யோகத்தை வெளிநாட்டு வருமானத்தை இந்த விருச்சிக லக்னக்காரங்களுக்கு கொடுக்குமானா கொடுக்கும். மீன லக்னக்காரங்களுக்கு இதே மாதிரி ஒரு தன்மைங்கிறது இருக்குது. மீன லக்னக்காரங்களுக்கு கேது பகவான் வந்து பன்னெண்டுல இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு அக்ஷய லக்னம் மீன லக்னமாக இருக்குது. எனக்கு வந்து இந்த கேதுன்னு சொல்லக்கூடிய கிரகம் பன்னெண்டுல இருந்ததுன்னா உங்களுடைய படிப்பு உள்ளூர்ல கிடையாது, வெளியூர்ல. நீங்க தாராளமாக அந்த குழந்தைய வெளிநாட்டுல படிக்க வைக்கலாம். அந்த குழந்தை அங்க படிக்குமா, அந்த படிப்புங்கிறது முழுமை பெறுமானா அந்த பத்து வருஷ வாழ்க்கையில அந்த குழந்தைங்கிறது முழு முழுமைங்கிறது இருக்கும். ஏன்னா அங்க வரக்கூடியது பாத்தீங்கன்னா இந்த மூணு எட்டுக்கு அதிபதி சுக்கிர பகவான். அவரும் பன்னெண்டுல இருந்துட்டாருன்னா எட்டுங்கிறது தீராத பிரச்சனை, பன்னெண்டுங்கிறது விரயம் வெளிநாடு. அந்த வெளிநாட்டு யோகத்தை அவங்களுக்கு கொடுப்பாங்களான்னா கொடுப்பாங்க. அது அவங்களால படிக்க முடியுமானா படிக்க முடியும். அதுல சக்சஸ் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா மிகப்பெரிய சக்சஸ் அந்த குழந்தைகளுக்கு இருக்கும்னு சொல்லலாம்.
நிச்சயமா. இதே போல நம்ம குழந்தைகள வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டு, அங்கேயும் சில சில பிரச்சனைகள், இல்ல இப்போ கூட படிக்கிற இடங்கள்லாம் சில சிக்கல்கள், இந்த மாதிரி பல பிரச்சனைகளை வந்து அவங்களும் ஃபேஸ் பண்ணுவாங்க. அது எந்த இடத்துக்கு இருந்தாலுமே அந்த பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணும்போது கண்டிப்பாக இங்க இருக்கிற பெற்றோர்கள் வந்து அதுக்கான ஏதோ வழிபாடுகளோ அல்லது பரிகாரங்களோ செய்யணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஒரு மன திருப்தியாகவும் ஒரு நம்பிக்கையாகவும் இருக்கும். அந்த மாதிரியான பரிகாரங்கள் வழிபாடுகள் அப்படின்னு சொன்னா வெளிநாடு படிக்க சென்ற மாணவ செல்வங்களுக்காக குழந்தைகளுக்காக அப்படின்னா என்ன மாதிரி பண்ணணும் வீட்டுல முதல்ல?
இந்த வேதத்தை வந்து ஆம், புராணங்கள்ல நம்ம படிச்சிருக்கோம். தண்ணி கடியில போட்ட உடனே அந்த பூமாதேவியோட வேதத்தை அப்படியே மேலே கொண்டு வந்தது யாரு அப்படின்னா உங்களுக்கு ஹ- ஹயக்ரீவர். அந்த ஹயக்ரீவர் வழிபாடு அப்படிங்கிறது கல்விக்கு சிறந்தது. சிலர் வந்து தட்சிணாமூர்த்தி எடுப்பாங்க, சரஸ்வதி அம்மன் எடுப்பாங்க. நான் இன்னொரு கடவுளையும் சேர்த்து சொல்வேன். முதன்மையாக அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஹயக்ரீவர் வழிபாடு. அன்னைக்கே வந்து கல்வியை வந்து தண்ணியில விடாம கைப்பிடித்து கொண்டு வந்தது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹயக்ரீவர் மட்டும்தான். பூலோகத்துக்குள்ள அடியில போனதை மேல கொண்டு வந்தது. குழந்தைகள் படிக்கல, நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மெ- வெளிநாட்டுக்கு மெடிசன் போன குழந்தைகள் எல்லாம் மூணு வருஷம் கழிந்து அந்த படிப்பு முழுமை பெறாம அந்த கவர்மெண்ட்டே அனுப்பிச்சு வச்சிருச்சு. உயிர் வந் பிரச்சனையாகி அந்த குழந்தைகள் திருப்பி வந்தா போதுங்கிற ஒரு தன்மையில தான் வந்தது.
பிரச்சனை.
அந்த சில குழந்தைகளுக்கு அடுத்து படிக்கக்கூடிய ஒரு யோகம் இருந்தது, சில குழந்தைகள் அப்படியே டிராப் பண்ணிட்டாங்க. அப்ப இந்த இந்த மாதிரி நீங்க கேட்ட கேள்வி நூறு சதவீதம் உண்மை. இந்த மாதிரி குழந்தைகள் கல்வியில வந்து முழுமை அப்படிங்கிறது பெறணும். அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணி அவங்க எடுக்கணும்னா இந்த ஹயக்ரீவருடைய ஸ்லோகம், ஹயக்ரீவர் வழிபாடுங்கிறது பண்ணணும். ஏலக்காய் மாலைங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம், அதை பண்ணணும். அதுவும் லக்ஷ்மி ஹயக்ரீவரோட போட்டோ இருக்குது. குழந்தைகளுக்கு வந்து அந்த டிபியில வைக்கிறதுன்னு சொல்லுவோம். ஃபோன் எல்லா குழந்தைகளுக்குமே என்ன இருக்கு இருக்குது. படிக்கக்கூடிய குழந்தைகள் ஒரு எ- பத்து வயசுலேருந்து ஒரு பதினஞ்சு வயசுலேருந்து அந்த குழந்தை ஃபோன் யூஸ் பண்ணுதுன்னா அவங்களுடைய ஃபோனில் ஃப்ரண்ட் பேஜில் ஹயக்ரீவருடைய ஸ்லோகம் கேட்குற மாதிரி ரிங்டோனோ ஹயக்ரீவரோட ஃபோட்டோ மட்டும்தான் இவங்களுக்கு கை கொடுக்கும். ஏன்னா அந்த கவனம் சிதறாமல் இருப்பது தான் இந்த மூணாம் பாவகம். அந்த மூணாம் பாவகத்துல அந்த ஞானம் சம்பந்தப்பட்ட கடவுள். இப்போ ஸ்லோகம்னு பார்த்தீங்கன்னா ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாக்கிருதி ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவ உபாஸ்மகே. அந்த ஸ்லோகத்தை ரிங்டோனா கூட நீங்க வச்சு கொடுங்க. மிகப்பெரிய மாற்றத்தை அந்த குழந்தைகள் அடைவாங்க. அந்த கல்வி தடையிலேருந்து அவங்களுக்கு விலகல் அப்படிங்கிறது கண்டிப்பா ஏற்படும்.
இப்போ வந்து நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பல விஷயங்களுக்கான ஜாதக அமைப்பு அப்படிங்கிறத பார்த்தோம். வேலை சார்ந்த வெளிநாடு போறது, இல்லைன்னா நம்ம வந்து கல்வி சார்ந்த வெளியில போறது, இந்த மாதிரியான பல அமைப்புகள் பத்தி பல கேள்விகளை கேட்டிருந்தோம். இப்போ சுற்றுலாவா நம்ம ஒரு சுற்றுப்பயணமா ஒரு சில நாடுகளுக்கு வெளிநாடு செல்றதுக்கான பல ஆசை நிறைய பேருக்கு இப்ப வந்து நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்க்குறோம். பார்த்துட்டு இந்த இடத்துல இப்படி இருக்கு, ஈவன் இந்த இடத்துல இப்படி ஒரு முருகன் கோயில் இருக்கு, நம்ம இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்லாம் ஆர்வம்லாம் நிறைய பேருக்கு இருக்கு. இந்த மாதிரியான பிராப்தங்கள் நம்மளுடைய ஜாதகத்துல இருக்கா அப்படிங்கிறத நம்ம ஏஎல்பி முறையில கண்டுபிடிச்சு சொல்லிட முடியுமா மேம்?
முதல்ல இந்த வெளிநாடு போறவங்க, வெளியூருக்கு டூர் போறவங்க லக்னம் என்ன எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, தன்னுடைய ஆசைக்காக செலவு பண்றது. இப்போ சிங்கப்பூர் வரைக்கும் போயிட்டு முருகனை தரிசனம் செய்யக்கூடியவங்க, மலேசியா வரைக்கும் போயிட்டு கடவுளை தரிசனம் பண்ணக்கூடியவங்க இருக்க தான் செய்வாங்க. அவங்களுக்கு ஏஎல்பி லக்னம்னு சொல்லக்கூடியது மீன லக்னமாக இருந்து அங்க சனி பகவானுடைய நட்சத்திரம் போயின்னு இருந்ததுன்னா தான் இந்த பிரம்மாண்டத்தை நோக்கி செலவு செய்யக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கும். இது எல்லாருக்குமே இருக்குமானா சில லக்னங்கள் மட்டும்தான் இந்த ஆடம்பர செலவு, என்னுடைய விருப்பத்துக்காக செலவு பண்றேன். அவங்கள்ட்ட கேட்டா கூட யாருக்கு சம்பாதிக்கிறோம், நமக்காக தானே செலவு பண்ணிட்டு போறோம். இதே லக்னம் யாருன்னு பார்த்தீங்கன்னா கன்னியா லக்னம். கன்னியா லக்னம் எப்ப ஆரம்பிக்குதோ அவங்க ஒரு இடத்துல உட்கார மாட்டாங்க, ஓடிண்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மை. இவர்களுக்கும் இதே மாதிரி ஒரு நிலை இருக்குமானா இருக்கும். ஆஹ் பணத்தை வந்து செலவு பண்றதுல ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கன்னியா லக்னத்துல வந்து ஒருத்தங்களுக்கு லக்ன நட்சத்திர புள்ளி போயின்னு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பத்து வருஷ காலத்துல அவங்க அதுவும் இந்த ஐப்பசி மாசம் பிறந்துட்டாங்கன்னா சும்மா பணத்தை செலவு பண்றது மட்டும்தான் குறிக்கோள். அதுவும் வெளிநாட்டுக்கு போய் செலவு பண்றது, வெளியூர்ல போய் செலவு பண்றது. இப்ப பக்கத்துல ஒரு ஹோட்டல் இருக்குது, நல்ல ஹோட்டல் இருக்குது, அங்க சாப்பிட பிடிக்காது. இங்கேருந்து கொஞ்சம் தொலை தூரத்துல அவுட் சைட்ல ஏதாட்டி ஹோட்டல் இருக்குதுன்னா அங்க போய் தான் அங்க சாப்பிடணும். அந்த மாதிரி ஒரு நிலைங்கிறது அவங்களுக்கு இருக்கும். பண விரயம் அப்படிங்கிறது இவங்களுக்கு ஏற்படணும். அதுவும் கொஞ்சம் தொலை தூரத்துல செலவு பண்ணி தான் அந்த பணம் அப்படிங்கிறது அவங்க செலவு பண்ணுவாங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த சுற்றுலா வந்து ஒரு பிரச்சனையாக அமையும். இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க, எல்லாரும் ஒரு டூர் போனாங்க, வண்டியில போனாங்க, அந்த இது வந்து இடிச்சிருச்சு, நிறைய பேருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, நிறைய பார்த்துட்டு இருப்போம். சொகுசு பஸ்ல போனாங்க, ட்ரெயின்ல போனாங்க, அதுவுமே சிலருக்கு ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது கொடுக்கும். அப்போ இந்த நம்மளுடைய ஏஎல்பி நட்சத்திரம்ங்கிறது ஒரு வருஷம் ஒரு மாசம் பத்து நாள்னு சொல்லுவோம். எந்த மாதத்தில் சுற்றுலா போகும்போது இந்த நிகழ்வுகள் நடக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இப்போ ஒருத்தவங்களை வண்டியில போறாங்க, வண்டியில ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. பத்து வருஷமா நான் வண்டி ஓட்டுறேன், இன்னைக்கு மாத்திரம் ஏன் ஆக்சிடென்ட் ஆகுது? வண்டி எடுக்கிறேன், முதல்ல ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் இருபது வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் ஆக்சிடென்ட் ஆச்சு. அப்ப அவங்களுடைய ஜாதகம் தான் அங்க வேலை பார்க்கும். கிரகங்கள் இந்த இடத்துல போகும்போது இந்த நிகழ்வை நடத்துமானா நடக்கும். உதாரணமா போகும்போது நம்ம வெளிநாட்டுக்கு போறோம், நண்பர்கள் கூட போறோம். நண்பர்கள் கூட போகும்போது நம்ம செலவுங்கிறது கொடுக்குறோம், ஃப்ரெண்டுக்கு கூட சேர்த்து செலவு பண்ணக்கூடிய ஒரு நிலைங்கிறது இருக்கும். அதை போகலாமான்னா கொஞ்சம் கவனம்ங்கிறது அந்த இடத்துல போகணும். பேசி வச்சுக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, நான் இதை செலவு பண்றேன், அது எதுவுமே அவங்களுக்கு பயன்படாது. எனக்கு என்னுடைய வெளிநாட்டின் பயணத்தின் போது நண்பர்களால் எனக்கு பிரச்சனை, கடன் அப்படிங்கிறது அவமானம் கூட சிலருக்கு ஏற்பட்டிருக்கும். அந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும். சுற்றுலா பயணம்ங்கிறது பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் போகலாம். ஆனா போவாங்க, எந்த காலகட்டத்துல போகும்போது அவங்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். இப்போ ஒரே ஒரு பஸ்ல எல்லாருமே பயணம் பண்றாங்க.
எல்லா பன்னிரண்டு லக்னம் அப்படிங்கிறது அவங்களுக்கு இயங்கும். அவர்களுக்கு எந்த நட்சத்திர புள்ளி போகும்போது அவங்க ஜாதகத்துல எந்த மாதிரி கிரகம் அமைப்பு இருந்ததுன்னா ஒரே பஸ்ல எல்லாருமே ஆக்சிடென்ட் ஆகுறாங்க அப்படிங்கிறத கவனிக்கணும். அப்போ எல்லாருக்குமே அந்த போகக்கூடிய பாக்கியம்ங்கிறது இருக்கும். சிலருக்கு மட்டும்தான் அந்த இந்த மாதிரி நிகழ்வுகள்ல ஒண்ணு போல கூடி அந்த பிரச்சனைக்கு ஆளாகிறது அப்படிங்கிற தன்மையை கொடுக்கும் கிரகங்கள் அப்படிங்கிறது.
நிச்சயமா. அதாவது சுற்றுலாக்கு பின்னால கூட இவ்வளவு ஜாதகங்கள், இவ்வளவு நட்சத்திரங்கள், இவ்வளவு விஷயங்கள், கிரகங்கள்லாம் வேலை செய்யும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப யோசிக்கிற விதத்துல சொல்லியிருந்தீங்க. அதாவது
நிஜமாலுமே இது நடக்கும். ஏன்னா அ சிலர் வந்து குலதெய்வ கோவிலுக்கு போவாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா, குலதெய்வ கோவிலுக்கு போகும்போது வண்டியில போகும்போது தட்டிடுச்சுன்னு சொல்லுவாங்க. சிலர் வந்து நான் பழனிக்கு போனோம், அ கார்ல போனோம், கார் வந்து இடிச்சிருச்சு, அந்த இடத்துக்கு போக முடியாத ஒரு தன்மை. அப்போ இஷ்ட தெய்வ கோவிலுக்கு போகும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, வண்டி வாகனங்கள் இந்த மாதத்துல சரியா இல்ல, அதை செக் பண்ணிட்டு போகணுமானா கண்டிப்பா செக் பண்ணிட்டு தான் போகணும். க போன மாசம், அ இந்த மாதம்னு கூட வச்சுக்கலாம். இந்த மாசம் அதாவது மகர லக்னம் யாருக்கு போகுதோ, மகர லக்னம் யாருக்கு போகுதோ, அடுத்து வரக்கூடிய மா இந்த மகர லக்னம் போறவங்களுக்கு இந்த மாசம் ஏதாட்டி ஒரு கோவிலுக்கு போயிருந்தாங்கன்னா, அதாவது இந்த புரட்டாசி மாதங்களில் ஏதாட்டி கோவிலுக்கு போயிருந்தாங்கன்னா, வண்டி வாகனங்களால் அவங்களுக்கு பிரச்சனை. போன கோவிலை நிம்மதியா சாமி கும்பிட முடியாது. வண்டிக்காக செலவு பண்ணக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்கும். வேணா நோட் பண்ணுங்க. மகர லக்னம் அக்ஷய கமெண்ட் பண்ணட்டும்.
நிச்சயமா நோட் பண்ணி கமெண்ட் பண்ணட்டும். ம். ம்.
மகர லக்னம் அக்ஷய லக்னமாக இருக்குது. வண்டி வாகனங்கள் எனக்கு பிரச்சனையை கொடுக்குமானா பிரச்சனையை கொடுக்கும். தண்டமா செலவு பண்ணேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த மாதிரி அங்க போனாலுமே அவங்களுக்கு திருப்திங்கிறது இருக்காது. ஏதோ ஒரு மனக்கசப்புடன் திரும்பி வரக்கூடிய ஒரு தன்மை இந்த காலகட்டத்துல அவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம்.
நிச்சயமாமா. அதாவது நிறைய விஷயங்கள வந்து சொல்லியிருந்தீங்க. எல்லாத்தையும் கொஞ்சம் கவனிச்சு நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னு சொன்னா, வாழ்க்கையில வந்து எந்த பிரச்சனையும் சந்திக்காம நிம்மதியா வாழ்க்கைய நம்ம வந்து கடந்து செல்லலாம் அப்படின்ட்டு பல விஷயங்கள சொல்லியிருந்தீங்க. பல பரிகாரங்கள சொல்லியிருந்தீங்க. வாழ்க்கைக்கு தேவையான ச பல வழிகாட்டுதல்களையும் வந்து எங்களோடு பகிர்ந்து கொண்டீங்க. இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் உங்களுக்கும் ரொம்பவே நன்றி.
நன்றி.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னும் பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னும் பலத்தவா, சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே.
SRI KANDA VILAS விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
மைத்ரி மூவி மேக்கர்ஸின் தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதனின் டியூட் ரன்னிங் சக்சஸ்ஃபுல்லி.